தம்பி வகை என்ன எனக்கு பிள்ளை வகை, தாய்க்கு பிள்ளை எது தாழாமலே பேசும், வாய்க்கு வாய் பேசி வாய்ச்சண்டை தான் மூடும், தலைக்கு படலம் அது தத்தடிய ஓடி நிற்கும், இலைகள் கருகுமாடா எழில் வேதம் பொய்யாகும், முன்னுக்கு மழை இருக்கும் பின்னுக்கு மழையிராது, இந்த பூமி எதிரும் ஓசையினால் பெருமூச்சு உண்டாகும். ஏ கண்டதுண்ட மாக வல்லோ அந்த பூமி
கனத்த பூமி வெடிக்குதடா.
எங்க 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 ஐயா சொன்னதெல்லாம் நடக்குதா இல்லையா? நடக்குதா? எப்போ உலகத்துல நான் வருவேன், நான் வந்து இந்த கலியை அழித்து தர்ம யுகத்தில் நல்ல மக்களை நான் எடுத்து ஆட்சி செய்வேன்னு சொன்னாரே, அந்த காலம் நெருங்குதா மக்கா? வள்ளியாற்றுக்கு மிக்க வாரியா தான் அழியும், கூட்டாறு உரதுதான் கொள்ளையதான் அழிப்போம், சுசீந்திரம் ஆறுடைத்து சுத்த கதியாகுதங்கே, ஆறுடைத்து தேரும் அன்புடனே இருக்க வர தெற்கும் வடக்குமாக துர்ப்பதியும் தோணுமாடா, தாமரை பதியது தண்ணீராய் போகுமாடா, ஏ ஒரு சங்கிதான் எடுத்து உற்ற பிரம்பு கையெடுத்து அந்த மண்ணறைக்குள் தான் இருக்கும்.
மாயாண்டி வருவேனடா.
முடிஞ்சு முடிய போற நேரம் வந்துருச்சு மக்கா. அதனாலதான் எல்லாம் எல்லாம் பாக்குற இடமெல்லாம் நெய் சத்தம் சத்தம். தினமும் ஏதாவது முண்டி முறைச்சு பார்த்தா அடிச்சுட்டு ரத்தம் வந்துட்டா ஓடிடுவான். ஐயா அடிபட்டவனு ரத்தம் வந்து அவனுக்கு ரத்தம் வந்துடலன்னு ஓடிடுவான். இப்ப அதெல்லாம் கிடையாது, தலையை வெளுத்துக்கிட்டு தான் போவான். அந்த நிலைமை ஆகி போச்சா? போச்சா? வன்கொடுமை தானாக மாறும் மாறும். இந்த உலக ஐயா சொன்னாரே சொன்னாரே கொலைப்பட்ட அழிவு, அழிவு, ஆணாலே பெண் அழிவு, பெண்ணாலே ஆண் அழிவு, அத்தனையும் நடக்கும் நடக்கும். அவ்வளத்துக்கும் ஒரே ஒருவன் தான் உலக ராஜாதி ராஜனாக தர்ம யுகத்தில் நம்மை ஆள வருகிறார். அப்ப நாம அந்த தர்ம யுகத்துல இடம் பிடிக்கணுமா வேண்டாமா? இடம் பிடிக்குமா?
பிடிக்கணும்.
என்ன செய்யணும்? கப்பல் செய்யணும். செய்யணும். கப்பல் காளி குளத்துல போகுமா? ஆமா. சுனாமில எல்லா கப்பலும் போயிட்டே, அந்த கப்பல் வேற, நாம கட்ட போற கப்பல் வேற. கப்பல் கட்ட தயாரா? எல்லாரும் அப்படியே எந்திரிச்சு நில்லுங்க பாக்கலாம் பாக்கலாம். எல்லாம் எல்லோரும் ஒண்ணு போல எந்திரிங்க பாக்கலாம்.